உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் செஞ்ச தப்பு அது எத்தனை பேரை பாதிக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி சாரதாம்மா ஒரு வீட்டை கூட நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவும் ஸ்ட்ராங்காக ஒரு போல்டாக நின்று ஃபேஸ் பண்ணி அவங்க மூணு பேரையுமே வெளியே துரத்திட்டு கதவை சாத்திட்டு உள்ளே போனவங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவங்க ஆனால் இந்த இடத்துல எப்படி உடஞ்சி போய் இப்படி ஒரு முடிவை எடுக்க தோணியிருக்கு அப்படிங்கிறதா நம்ம கேட்குற எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒன்றாவும் இருக்குது. ஆனால் விஜய் வந்து இது எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க யோசிப்பாங்கங்கிறது கூட அவங்க மைண்டில் இல்லை. அவங்க எப்படியா இருந்தாலும் வெளி வந்துருவாங்க, அதுலேருந்து கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும், கொஞ்சம் ஓவர் திங்கிங் தான் அவங்க அம்மா பண்ணுவாங்க. ஆனாலும் அதுலேருந்து சீக்கிரமாக அவங்களே ரெக்கவர் ஆகி வெளியே வந்துருவாங்க. அதுக்கான க்ளோஷர் என்னங்கிறத அவங்களே கண்டுபிடிச்சி வந்துருவாங்க. அதனால நீ ஃபீல் பண்ணாத காவேரின்னு சொல்லிட்டு இந்த சைடு காவேரிக்கு அவர் சமாதானம் சொன்னாலும் வீட்டில் ஆஸ் யூஷுவல் விஜயை பற்றின கவலை மட்டும்தான் அங்கே இருக்கே தவிர காவேரியை வந்து இந்த இடத்துலையும் வந்து அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. ஸோ அவங்க பேசின வார்த்தைகள் ஒன்று ஒன்றுமே வந்துட்டு விஜய் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா, சப்போர்ட்டாக இல்லை அப்படின்னா காவேரியோட நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ தாத்தா வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா ஆச்சு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறதோட மட்டும் நிறுத்திக்கிட்டாரு. ஆனால் மீதி மூணு பேரும் சும்மா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி ஒரு கன்றாவியான குடும்பத்திலேயே போய் நீ பொண்ணு எடுத்த, என்ன கேவலமான ஒரு வேலை இது, அந்த மாதிரியெல்லாம் பேசி ஒவ்வொரு நேரமும் வந்துட்டு நீ வந்துட்டு கத்தி மேலே நிற்கிற மாதிரிலாம் பயந்து பயந்து நாங்கள் இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ வார்த்தைகளாலேயே அவங்க வந்து காவேரியை குத்தும் போது விஜய்க்கு கோவமே வந்துடுது. இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேலே வந்து காவேரியை இதை பற்றி பேச வேணாம், இது வந்து ரொம்பவும் சென்சிட்டிவான விஷயம், இதை வந்து ஒரு கிண்டல் கேலியாக பேசுகிற வேலையில இதோட வச்சுக்கோ நிறுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஸோ பாட்டி இருந்துட்டு என்னடா இதுக்காக உன் பொண்டாட்டியை நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா எப்படிடா அப்படிங்கிறாங்க. நீ வா காவேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவர் கிளம்ப போகும்போது டக்குன்னு போய் நிறுத்திடுறாங்க. டே டே விஜய் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டியை நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது, கேட்டால் உடனே நீ உன் பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்பிடுவா அப்படிதானே அப்படிங்கிறாங்க. வேணாம் பாட்டி, ஏற்கனவே வந்துட்டு இதனால பாதிக்கப்பட்டது அவங்களும் அவங்க குடும்பமும் தான். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஏன் தேவையில்லாமல் நீங்கள் ஒரு ஏதோ ஒரு இடத்துல பாதிச்சிருக்க மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏன் இப்படிலாம் இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வெளியே தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய அசிங்கம் விஜய் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன அசிங்கம் வந்துருச்சு, இது அவங்க பண்ணது, இது அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்கே தவிர உங்க உங்களுக்கு இதனாலலாம் எதுவுமே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு ஏதோ நீங்களும் பாதிக்கப்பட்ட மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராதா அம்மா கிட்டே சொல்லிடுறாங்க, யாருமே இந்த இடத்துல வந்து கிண்டல் கேலியாவோ இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நாங்கள் பேசலை, ஆனால் அப்படியே நாங்கள் மீறி பேசினா நீ உடனே கிளம்பி போயிடுவ அப்படி தானே அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாங்க. நீ வா காவேரி, நாங்கள் அங்கேருந்து வந்ததே ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட்டிட்டு மேலே போயிடுறாரு. ஸோ மேலே போகும்போதுமே காவேரி ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்துருக்கும் போதும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் சமாதானத்தை சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்க ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது அவருக்கே ஒரு இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுது. உனக்கு எத்தனை வாட்டி தான் ஆறுதல் சொல்லிட்டே இருக்குது, நான் ஆறுதல் சொல்லிட்டே உட்காந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பாத்தீங்களா பாத்தீங்களா என் மேலே கோவப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் டோனை மாற்றி பேசினாலே கோவப்படுறேன்னா என்னதான் காவேரி பண்ணுறது, விடு, இதெல்லாம் இப்படிதான், அத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்க வந்து எப்படியும் இதை இதுலேருந்து வெளியே வந்துருவாங்க, நம்ம பார்த்துக்கலாம் விடு, நம்மெல்லாம் தான் இருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருக்கே தவிர, ஆனால் இங்கே நடந்தது அப்படியே அந்தர் பல்ட்டி உல்டா புல்டான்னு தான் சொல்லணும்.
ஸோ காலையில் எந்திரிச்சு வரும்போது சாரதாம்மா வந்து அப்படியே அதே இடத்துல உட்காந்தே தான் இருக்காங்க. கங்கா தூங்கி எந்திரிச்சு வராங்க, பாட்டியுமே வராங்க. வந்து பார்த்தா அவங்க அதே இடத்துல அப்படியே உட்காந்துருக்காங்க. ஃபோட்டோ போட்டபடி அந்த உடஞ்சி கிடந்தபடி அப்படியே கிடக்கு. ஸோ அவங்க உட்காந்துருக்கதை பார்க்கும்போதே இவங்க ரெண்டு பேருமே போய் கேட்குறாங்க, என்னடி இவ இப்படியே உட்காந்துட்டு இருக்கா, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை போலடி, இப்படியே உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கங்கா போய் பக்கத்தில் உட்காந்துட்டு, அம்மா என்னம்மா இப்படியே உட்காந்துட்டு இருக்கா, நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு கேட்கறது கூட அவங்க காதில் விழல. அவங்களோட மைண்ட் வந்து திங்கிங் வேற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக அந்த ஃபோட்டோவை பார்த்து வெறிச்சு பார்த்துட்டே இருக்கவும் டக்குன்னு இப்படி ஆட்டி விட்டு, அம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ ஓன அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என் முப்பது வருஷ வாழ்க்கையே வீணாக போயிடுச்சேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவங்க வந்து சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. நானும் அவரோட பொண்டாட்டி தான்க்கா அப்படின்னு அவங்க ரொம்ப வந்து கேஷுவலாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்பவும் ஹர்ட் ஆயிருக்கு. அதாவது சாரதாமாவோட அந்த ஒரு என்னன்னா, அதாவது ஒழுக்கம் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்பவும் அந்த கண்ணியமாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ரொம்பவும் இதாக இருக்கிறவங்க. பண விஷயத்தை பற்றி விஜய் வீட்டில் பேசுனதுக்குமே வந்துட்டு அதுக்காக தான் வந்து வந்து வாழ வேண்டாம், நம்ம காவேரியை வந்து பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா பணத்தை வந்து பணக்கார பையன் அப்படிங்கிறதுனால வந்து நீங்கள் வளைச்சு போட பார்க்குறீங்களாங்கிற மாதிரிலாம் கூட அவங்க கேட்டுட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துலேயே அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக நின்னாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த அக்ரிமெண்ட் கல்யாணம் அப்படிங்கிறதான் வந்து விஜய் பண்ணது மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கலையே தவிர மற்றபடி விஜய் மேலே வேற எந்த கோபமுமே இல்லை. அவர் பண்ணது தப்பு, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து யோசிக்காம இப்படி பண்ணால் என்ன அர்த்தம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த கோவத்தில் நின்னாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கே அவங்க அப்படி இருந்தவங்க தன்னோட முப்பது வருஷ வாழ்க்கையுமே வந்து இப்படி ஒன்றுமே அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சே, இந்த அளவுக்கு ஒரு ஏமாளியா நான் இருந்திருக்கேனே அப்படிங்கிறத அவங்களால சுத்தமாக தாங்கவே முடியாமல் டக்குன்னு இவங்க என்ன சொல்லிடுறாங்க கங்கா கிட்ட, இங்கே பாருடி, காவேரி ஒரு சைடு அவளும் நல்லா இருக்கா, உன்னை பொறுத்த வரைக்கும் குமரன் தம்பியும் இப்போ வந்துட்டு ஃபாரினுக்கு போயிருக்கு, நீயும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வ, அதே மாதிரி நிவின் தம்பி யமுனாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, நர்மதாவை மட்டும் கை விட்டுறாதீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இதுக்கு மேலே நான் உயிரோட இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சடக்குன்னு எந்திரிச்சு அவங்க உள்ளே போய் ரூமில் போயிடுறாங்க. ஸோ இந்த ஒரு கேப்பில் பாட்டியாலேயே எந்திரிச்சு போக முடியல, கங்காவாலையும் வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு எந்திரிச்சு வேகமாக போக முடியல. இவங்க வேக வேகமாக உள்ளே போய் கதவையே சாத்திடுறாங்க. ஸோ பாட்டியும் கங்காவும் எவ்வளோ தான் கதவை தட்டு தட்டுன்னு தட்டினாலும் அவங்க வெளியே கதறாங்க. இந்த அம்மா தயவு செஞ்சு கதவை திறமா, ஏமா இப்படி பண்ணுற, தயவு செஞ்சு வாமா வெளியில் அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறாங்க. பாட்டி ஒரு சைடு கத்துறாங்க. ஆஹா அவங்க திறக்கிற மாதிரியே தெரியல. அவங்க போய் உள்ளே வந்து அந்த ப்ராசஸே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம உயிரை விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க இப்போ வெளியே இருந்து தட்டு தட்டுன்னு தட்டி அவங்க கத்தி கதற சவுண்டு வந்துட்டு கீழே ஹவுஸ் ஓனர் வரைக்கும் கேட்டிருக்கு. ஸோ மாமி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டை வந்து எழுப்புறாங்க, மாமா எந்திரிங்க, அங்கே மேலே ஏதோ சவுண்டு கேட்குது, என்னன்னு தெரியல, ஏதோ கத்திட்டு இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படிங்கும்போது கீழே இருந்து அவங்க அறக்க பறக்க மேலே வராங்க. வந்து இவங்க தத்தி தட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க டக்குன்னு வந்துடுறாங்க. ஸோ வந்து அவங்க வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, முதல்ல இந்த கதவை உடைங்க கதவை உடைங்கன்னொடனே எதுக்காக கதவெல்லாம் உடைக்க சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா உள்ளே போயிட்டாங்க, நான் உயிரோட இருக்க மாட்டேன், தயவு செஞ்சு கதவை யாராவது திறங்களேன் அப்படின்னு சொல்லி இவங்க கத்துறாங்க. சரின்னு எல்லாரும் இது பண்ணி தட்டி கடைசியில் ஹவுஸ் ஓனர் தான் வந்து அந்த கதவையே உடச்சி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அவங்க ரொம்பவும் ஒரு சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க. டக்குன்னு அவங்கள காப்பாற்றி பெட்டில் படுக்க வச்சிடுறாங்க. அந்த இடத்துலயுமே வந்துட்டு சாரதாமா அன்கான்ஷியஸ் ஆயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியாமல் டக்குன்னு வந்துட்டு ஆம்புலன்ஸை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஆம்புலன்ஸை பிடிக்கலான்னு சொல்லி பார்க்கும்போது அதெல்லாம் லேட் ஆகும், வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹவுஸ் ஓனரே கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆனால் மாமிக்கு இந்த இடத்துல என்ன தோணுதுன்னா, இவங்க என்ன இங்கே வாடகைக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களே, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம வீடுல அதுக்கு இதாகும் அப்படிங்கிற மாதிரி மாமிக்கு ஒரு சைடு திங்கிங் போகுது. ஸோ இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே அட்மிட்டும் போட்டுடுறாங்க. ஸோ சூசைட் அட்டம்ப்ட் அப்படிங்கும்போது அவங்க வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேப்பில் கங்கா அழுதுகிட்டே இருக்கும்போது பாட்டி தான் வந்து சொல்கிறாங்க, நம்ம மட்டும் இருந்து இங்கே என்னடி பண்ணுறது, தயவு செஞ்சு நீ விஜய் தம்பிக்கும் நிவின் தம்பிக்கும் கால் பண்ணி சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த யோசனையே எனக்கு வரல பாட்டி, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை தேடுறாங்க. ஃபோனெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அப்புறம் பக்கத்தில் போய் அங்கே ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டு நம்பர் இது பண்ணால் நம்பரும் தெரியல. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க முழிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ பாட்டி இருந்துட்டு நம்பர் தெரியலன்னா காவேரி நம்பர் தெரியும் இல்லடி, காவேரிக்காவது கூப்பிடுறி அப்படிங்கிறாங்க. அது எப்படி பாட்டி காவேரிக்கு இப்போ டக்குன்னு சொன்னால் அவள் பயந்துட போறா பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி அப்போ யமுனா நம்பர் இருந்தால் யமுனாக்காவது சொல்லி அவங்க மூலமாவது சொல்ல வச்சுக்கலாண்டி அப்படிங்கிறாங்க. சரி நீ யமுனாக்கு கால் பண்ணி சொன்ன உடனே யமுனாவும் ஷாக் ஆயிடுறாங்க. உடனே நிவின் கிட்ட ஓடி போய் கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ என்னாச்சு யமுனா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படிங்கும்போது அம்மா வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க, அதனால ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்களாம், வாங்க நம்ம உடனே போகலாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன சொல்ற, எந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறாரு. உடனே இந்த ஹாஸ்பிட்டல் பேரை சொன்ன உடனே சரி அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது இது யார் உனக்கு சொன்னா, கங்கா ஃபோன் பண்ணாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் கங்கா அக்கா வேற ஒரு நம்பர்லேருந்து கூப்பிட்டா, நீங்கள் விஜய்க்கும் காவேரி அக்காக்கும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் இருந்துட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ விஜய் என்ன பண்ணுறாருன்னா அப்போ தான் மார்னிங் வந்துட்டு அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்பலாம், ஃபஸ்ட் டைம் போகணும் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா கீழே சொல்கிறாரு, சரிப்பா இந்த பிரச்சனையே ஓடிட்டு இருக்கு, நீங்கள் இன்னும் ஆஃபீஸ்க்கே போகல வந்ததுலேருந்து, அதனால இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லும்போது காவேரி டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு சரி அங்கே போனாலாவது கொஞ்சம் மைண்ட் சேஞ்ச் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க தாத்தா இன்னைக்கு நாங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. சரின்னு சாப்பிட எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. சாப்பிட உட்காடுறாங்க. அந்த டைம் பார்த்து தான் நிவின் கரெக்டாக கால் பண்ணிடுறாரு. ஸோ கால் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொன்ன உடனே விஜய்க்கு ஷாக் ஆயிருது. டக்குன்னு சாப்பாட்டை வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சிடுறாரு. என்ன பிரதர் சொல்றீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் இப்போ தான் கங்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. இதை வந்து நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்ச உடனே டக்குன்னு பாட்டி கேட்குறாங்க, டேய் எங்கடா என்ன ஃபோன் வந்துச்சு, இப்போ சாப்பாடை விட்டுட்டு டக்குன்னு எந்திரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இது ரொம்ப சீரியஸான விஷயம், நான் உடனே கிளம்பணும், காவேரி நீ வரியா, வா உடனே கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. எங்க எங்க இருங்க, யாருங்க ஃபோன் பண்ணா, எதுக்கு இப்போ நாங்கள் கிளம்ப சொல்றீங்க, எங்கே போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே டென்ஷனாக நிற்கிறாரு. தாத்தா இருந்துட்டு கேட்குறாரு, என்னப்பா விஜய் நடந்துச்சு, ஏதாவது சொன்னா தானேப்பா எங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா அது வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது ஐயோ ப்ளீஸ்ங்க எதா இருந்தாலும் சொல்லுங்களேங்க அப்படின்னு காவேரி கேட்கும்போது, இல்லை காவேரி உங்கள் அம்மா சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு ரொம்ப பதறி போயிடுது. அவங்க ரொம்ப கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த இடத்துல காவேரி கதறி அழுதுட்டு இருக்காரு, வி அழுதுட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஒரு மாதிரி பதட்டமாக நிற்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல அன்பு, பாட்டி, ராதாமா எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, பாத்தியா இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னு நினச்சோம், அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனையா, என்னடா விஜய் இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. உடனே விஜய்க்குவே கோவம் வருது. ஆனால் தாத்தா என்ன சொல்கிறாரு, என்ன கல்யாணி நீ பேசிட்டு இருக்க, அவங்களோட சூழ்நிலை அந்த மாதிரி, திடீர்னு இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிறத அவங்களால தாங்கிக்க முடியல, முதல்ல அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாருப்பா, இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்திருந்து இன்னைக்கு தான் ஆஃபீஸ்க்கு போகலான்னு கிளம்புறாங்க. அதுக்கும் இப்படியா நல்லா விளங்கிரும், சும்மா அவங்க குடும்பம் அவங்க குடும்பம்னே பார்த்துட்டே சுத்த சொல்லுங்க உங்க பேரனை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ஒரு சைடு சொல்றாரு.
என்னத்தை பண்ணி தொலைக்கிறது, இப்படி ஒரு குடும்பத்தில் போய் அவன் காலை வச்சுட்டானே அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஏதோ பேசிட்டு போட்டும், நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் இங்கே அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ காரில் போயிட்டு இருக்கும்போதே காவேரி கதறி அழுதுகிட்டே வராங்க. அம்மா என்னாச்சும் தெரியலைங்க, எப்படி இருக்கோ தெரியலேங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் என்ன சொல்றாரு, என்ன காவேரி உங்க அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, நான் நேற்று தான் சொல்லிட்டு இருந்தேன் உங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்படி ஒரு முடிவெடுப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படிங்கிறாங்க. நான் இதுதாங்க நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன், நான் நாளைக்கு வரேன்னு சொல்லும் போதுமே அம்மா வேணான்னு இதனால தான் சொல்லியிருக்கும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத, நம்ம ஹாஸ்பிட்டல் தானே போகிறோம், வந்து பக்கத்தில் வந்துட்டோம்ல போயிடலாம் அப்படிங்கும்போது எங்க ப்ளீஸ்ங்க கொஞ்சம் சீக்கிரமாக போங்க அப்படிங்கிறாங்க. போயிட்டு தானே இருக்கேன் காவேரி, இதுக்கு மேலே ஸ்பீடாக போக முடியாது, உன்னையும் வச்சுட்டு நான் ரொம்ப ஓவர் ஸ்பீட்லலாம் போக முடியாதுல்ல, கொஞ்சம் நீ அமைதியாக உட்காரு நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. அங்கே போனால் சாரதாமா ஐசியூவில் இருக்காங்க. ஸோ இவங்க போகும்போதுமே பார்த்தா நிவன் யமுனா எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே விஜய் காவேரியை பார்த்துட்டு இப்போ காவேரி வேகமாக போயிட்டு இப்படி எட்டி பார்த்துட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. ஸோ போயிட்டு எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ போயிட்டு கேட்குறாங்க, அக்கா என்னதான்க்கா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கங்கா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஸோ யமுனா இருந்துட்டு என்னக்கா நீ கூடவே இருந்திருக்கலாம்லக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிவன் சொல்கிறாரு, ஏ யமுனா நீயே வீட்டுக்கு வந்தோடனே எப்படி தூங்குன, அவங்க கன்சீவாக இருக்காங்க வேற, அவங்களுக்கு மட்டும் டயர்டாக இருக்காதா, அவங்களும் போய் தூங்கியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் தூங்குனப்பெல்லாம் இது நடக்கலைங்க, காலையில் எழுந்து வந்ததுக்கப்புறம் அம்மா அப்படியே உட்காந்துட்டு இருந்துச்சு, அப்போ போயிட்டு நாங்கள் பேசிட்டு அம்மா இது பண்ணும்போது தான் என்னடா இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது தான் விடிய விடிய அம்மா தூங்காமல் உட்காந்துட்டு இதையே யோசிச்சுட்டு இருந்திருக்கு, அந்த கோவத்தில் தான் டக்குன்னு போயிட்டு அதை தாங்க முடியாமல் அம்மா இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்லாம் வந்து பார்க்கும்போது டாக்டர் கிட்ட போய் விஜய் பேசுகிறாரு, என்னாச்சு என்ன கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டக்குன்னு அந்த நேரத்தில் போய் அவங்க காப்பாற்றிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் மிஸ் தான் இருந்தாலும் மிஸ் ஆயிருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ அவங்க நல்லா தான் இருக்காங்க, கொஞ்ச நேரம் அவங்க வந்துட்டு இதில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அவங்க கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே உள்ளே போய் பார்க்குறாங்க. எல்லாரையும் பார்க்கும்போது சாரதாமா அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் ஊற்றுது. அப்போ விஜய் தான் போய் பக்கத்தில் உட்காந்துட்டு பேசுகிறாரு, அத்தை என்ன அத்தை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்னால் தாங்க முடியல தம்பி அப்படிங்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்களை பற்றி நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அத்தை, உங்கள் பேர குழந்தைங்களெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துலையும் சாரதாமா ஒன்றுமே பேச முடியாமல் கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ பாட்டி போயிட்டு என்ன சொல்கிறாங்க, என்னடி சாரதா இப்படி பண்ணிட்ட, எது நடந்தாலும் நான் உன உன்கிட்டயே தானடி இருந்தேன், உன்னையே சுற்றி சுற்றி தானடி வந்தேன், ஆனால் என்னை பற்றியும் நீ யோசிக்கல தானே, நீயே போயிட்டீன்னா எனக்கு என்னத்துக்குடி இந்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் நான் மட்டும் எதுக்குடி உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு பேசுகிறாங்க. உடனே பாட்டி கிட்ட விஜய் போயிட்டு, பாட்டி பாட்டி ஏன் பாட்டி நீங்களும் அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, அவ தான் எங்கள் குடும்பத்துக்கு தூணே, அவன் பேருக்கு வந்துட்டு வந்துட்டு தான் போவான், எல்லாமே அவ தான் கட்டி காப்பாத்துனா, அவளே இல்லாதப்ப நான் இருந்து என்னப்பா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு சைடு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ டாக்டர் கொஞ்ச நேரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும், அதனால கவுன்சிலிங் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆ சரி ஓகேங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக கவுன்சிலிங்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் கொஞ்சம் நிறைய சஜஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு அவங்களும் ஓரளவு தெளிவாயிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்தால் கீழேயே வந்து ஹவுஸ் ஓனர் மாமியும் அவங்களும் நிற்கிறாங்க. பார்த்துட்டு ஒரு மாதிரியே தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இப்போ எப்படி இருக்குது பரவாயில்லையா அப்படின்னு ஒரு கர்டசிக்கு பேசுகிற மாதிரி பேசிட்டு மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் விஜய் மட்டும் அவங்க கீழே நிப்பாட்டி வச்சிடுறாங்க. விஜய் ஒரு நிமிஷம் நில்லுடா, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி காவேரி நீங்கள் எல்லாம் மேலே கூட்டிகிட்டு போங்க, நான் இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அனுப்பி வச்சுட்டு கீழே விஜய் நிற்கிறத பார்த்துட்டு நிவனும் கீழே இறங்கி வந்துடுறாரு. ஸோ கீழே இருந்து இப்போ பேசுறது என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன விஜய் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, வாடகைக்கு தானே நான் விட்டுருக்கேன், இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கும் தானே விஜய் வரும் அப்படிங்கிறாங்க. ஐயோ மாமி ப்ளீஸ், எங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையே வேறு மாதிரி போயிட்டுருக்கு, ஸோ ஒரு சென்சிட்டிவான விஷயம், அதை வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல, ஆனாலும் கொஞ்சம் ப்ளீஸ் மாமி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நான் போய் போலீஸ்கிட்டலாம் சொல்லிட்டு இருக்க முடியுமாடா அம்பி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இனிமேல் இது செட் ஆகாது, வேற வீடு பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மாமி டக்குன்னு சொல்லிடுறாங்க. உடனே மாமா இருந்துட்டு என்ன சொல்றாரு, ஏய் என்ன பேசிட்டு இருக்க, அவர்கிட்டயே அப்படி பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க, அவங்க சொல்றதும் புரியுது, நான் இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இப்போ ஸ்டெப்ஸ்ல ஏறி போகும்போது என்ன நிவன் இப்படி அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டே போறாங்க. இல்லை இப்போ ஹவுஸ் ஓனர் வேற சொல்றதை பத்தி பார்த்தா அடுத்ததா இவங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்களை தனியாக விட்டுட்டு போறது அவ்வளோவா சேஃபா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்ன நிவன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன சொல்லிடுறாரு, இல்லை இவங்களை பழையபடி நான் அவுட் ஹவுஸ்க்கே கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ம் அதுதான் பெஸ்ட்டு, அங்கே போயிட்டாங்கன்னா உங்க கண்ணு முன்னாடியே இருப்பாங்க, அதனால நமக்கு கொஞ்சம் ஒரு நிம்மதியாக இருக்கும், அவங்க எதுவும் பண்ணிக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே மேலே போகிறாங்க. மேலே போய் உட்கார வச்சிருக்கும் போதே இப்போ காவேரி ஒரு சைடு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, அவர் தான் எங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னாலுமே நீயும் இப்படி பண்ணிட்டீன்னா எப்படிம்மா, இங்கே பாருமா, இனிமே வந்துட்டு எங்களுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே நீ தான், அப்பான்னு ஒருத்தர் எங்கள் லைஃப்பில் இல்லவே இல்லை, அவரை தான் நான் இந்த இது வரைக்கும் ஹீரோவாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லை, எங்களுக்கு ஹீரோ ஹீரோயின் ரெண்டுமே நீ தான், ஆனால் நீ உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வாழ்கிறதே வேஸ்ட்டுமா அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி பேச்சு பேசிகிட்டு இருக்க, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படிங்கிறாங்க. பின்ன என்னம்மா நீ மட்டும் இப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது நான் பேசினா மட்டும் உனக்கு கஷ்டமாக இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி இனிமேல் அப்படி ஒரு முடிவெல்லாம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் என்ன சொல்லிடுறாரு, இல்லை இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இனிமேல் உங்களை இப்படி தனியாக விட்டுட்டுலாம் எங்களால் போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே இப்போ சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை தம்பி, நான் பத்திரமா இருந்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் பொழப்ப பாருங்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் சரியாக வராது, நீங்கள் பழையபடி கிளம்புங்க, அவுட் ஹவுஸ்லேயே எங்கள் கூடயே வந்து இருங்க, நான் அங்கே பார்த்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லும்போது இப்போ கங்கா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இல்லை விஜய் அதெல்லாம் சரியாக வராது, நாங்கள் இங்கேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அது எப்படிக்கா நீ இருக்கும்போதே தானே அம்மா இந்த மாதிரி பண்ணிருச்சு, இப்போ நீயும் கன்சீவாக இருக்க, ஒன்னாலேயும் ஒன்றும் டக்குன்னு போய் பண்ண முடியாது, எப்படிக்கா இதெல்லாம் சரியாக வராது, விஜய் சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கேயே போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பாட்டி இருந்துட்டு குமரன் பக்கத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ குமரனும் இல்லை, நம்ம மட்டும் இருந்துட்டு என்னடி பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லை என்னால் தான் இப்படி நீங்கள் முடிவெடுத்திருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்லம்மா, வேணாமா நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது கீழே வந்து ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசிட்டு வந்து விஜய் இப்படி ஒரு முடிவை சொல்கிறாரு அப்படின்னா அப்போ அவங்க ஏதோ சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது காவேரிக்கு புரிய வருது. ஏன்னா காவேரிக்கிட்டே அவங்க ரெண்டு மூணு வாட்டி அந்த மாதிரிலாம் கடுப்பு கடுப்பாக பேசியிருக்காங்கங்கிறது புரியுது. ஸோ அவங்க ஏதோ சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கேயே கூட்டிகிட்டு போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லும்போது இப்போ வெளியே வந்துட்டு காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் டக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, வீட்டில் பாட்டி ஒத்துக்குவாங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் காவேரி, அவங்க சொல்கிறத அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதுக்காக நம்ம இப்படியே விட்டு போக முடியாதுல்ல, எனக்கு பயமாக இருக்குது அத்தையை பார்க்க பார்க்க, அதனால நம்ம கூட்டிகிட்டே போயிடலாம், எது நடந்தாலும் அங்கே போய் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசி முடிச்சுட்டு அங்கே அவங்கள சேஃபாக வச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே தாத்தா கேட்குறாரு, என்னப்பாச்சு எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் ஓகே தான் தாத்தா, டக்குன்னு போயிட்டு காப்பாற்றிட்டாங்க, அதனால இப்போ அவங்களுக்கு ஓகே தான், வீட்டில் டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் சொல்கிறாரு, நான் வந்துட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் தாத்தா, அவங்கள வந்து தனியாக அங்கே விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அன்பு என்ன சொல்லிடுறாரு, ஓ தனியாக விட்டு வர முடியலன்னா அவங்கள இங்கேயே கூட்டு வர போறியா திரும்ப குடும்பத்தோட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கூட்டிகிட்டு தான் வர போகிறேன், ஆனால் அவங்க வாட்டுக்கு முன்னாடி மாதிரி அவுட் ஹவுஸ்லேயே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏன்டா இப்படி பிரச்சனையை தூக்கி உன் தோள் மேலேயே தூக்கி போட்டுட்டு திரியணும்னு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, அவங்களும் தான் எனக்கு முக்கியம், அவங்களே நான் பார்க்கணும், அந்த பொறுப்பில் நான் இருக்கேன், இதுக்காக சும்மா பிரச்சனையே இல்லாமலாம் எந்த வாழ்க்கையுமே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்ட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க பிரச்சனையை விட நம்மளுக்குலாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. பிரச்சனை மொத்தமாக அவங்களுக்கு தாண்டா, அவங்க பிரச்சனையை தான் நீ தோள் மேலே தூக்கி போட்டு திரியிறேன்னு தான் நான் சொல்கிறேன், இப்படி இருந்தவனா நீ சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. பாட்டி முன்னாடி இருந்ததை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, இனிமே என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன், அவங்க வந்துட்டு இங்கே தான் நான் கூட்டிகிட்டு வர போகிறேன், இங்கே தான் அவங்க இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இருந்தாலும் இவங்கெல்லாம் முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆனாலும் தாத்தா மட்டும் ஓரளவு சப்போர்ட் பண்ணுற மாதிரி விஜய் கூட நிற்கிறாரு. ஸோ இப்படி தான் போக போகுது அப்படிங்கிறது என்னோட சின்ன ப்ரெடிக்ஷன். ஸோ எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னது லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.